ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உயிர் நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அது வினையாக்கி, வினை என்பது வித்து. அந்த உணர்வின் சத்து நாம் உடலாகும் போது சிவமாகின்றது. அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வினையாக எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றார். இதன் வழிகளில் இதை மனிதன் தன்னில் தான் கண்டுணர்ந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமாகவும் அதனை பின்பற்றிய நிலைகள் அனைவரும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆனாலும் இந்த மனிதனின் வாழ்க்கையில் நாம் நல்ல குணங்கள், உடல் ஆரோக்கிய நிலைகள் கொண்டு மனிதனை மகிழச் செய்தது, அந்த நல்ல நிலைகள் கொண்டு நாம் மகிழ்ந்து வாழும் நிலைகள் பெற்றோம் என்று நம் உடலுக்குள் மறைந்துள்ள இந்த நல்ல குணங்களை சிலையாக உருவாக்கி அந்த குணங்களின் சிறப்பை காவியமாக படைத்து அந்த நல்ல குணங்களை எண்ணி இந்த சிலையை பார்க்கும்போது எழுத்து வடிவு இல்லாத காலங்களில் உருவம் அமைத்து காவியங்களை காவிய செவிகளில் சொல்லி இந்த உணர்வினை பதிவாக்கி அந்த நல்ல குணங்கள் நாம் பெற வேண்டும் என்று அக்காலங்களில் எழுத்து வடிவு இல்லாத காலங்களில் இதனை இவ்வாறு வழிப்படுத்தினார்கள். ஆகவே நாம் நல்லதை செய்தால் நல்ல அணுக்கள் நமக்குள் உருவாகும், நல்ல உடல்கள் உருவாகும். நாம் நல்லதை சொன்னால் கேட்போர் உணர்வுகளில் நல்ல உணர்ச்சிகளை தூண்டி நமக்குள் நன்மை பயக்கும். ஆகவே நாம் எண்ணும் நல்ல குணங்கள் நம் உயிர் அது அணுவாக மாற்றி நம் உடலாக இணைக்கப்படும் போது சிவமாகின்றது. சிவத்துக்குள் நல்ல குணங்களை வளர்க்கும் சக்தியாக அது வளர்கின்றது என்ற நிலையை காவியமாக தொகுத்து நல்வழிப்படுத்தி நம்மை ஞானிகளாக்கும்படி கூட செய்தார்கள். ஆனால் அந்த ஞானத்தின் தொடர்களை அனைத்தும் இழந்துவிட்டு கற்பூரத்தை காட்டிவிட்டு அர்ஜுனைகளை செய்தால், பிறந்த நட்சத்திரத்திற்கு அர்ஜுனை செய்தால் அந்த தெய்வம் நமக்கு செய்யும் என்ற நம்பிக்கை ஊற்றினார்கள். ஆக காசை கொடுத்து விட்டால், அதுக்கு வேண்டிய அபிஷேகத்தை செய்துவிட்டால் அதற்காக மெச்சி நம்மளுக்கு நல்லது செய்யும் இந்த தெய்வம் என்று இப்படித்தான் எண்ணங்களை உருவாக்கி வைத்து விட்டார்கள். நாம் நலம் நமக்கு முறைப்படுத்தி நல்ல உணர்வுகளை சுவாசிக்கும் போது இந்த உணர்வின் தன்மை அணுவாக மாறி நமக்குள் நல்ல செயல்களை செயல்படுத்தும் நிலையும், நல்ல சொல்களை சொல்லும் நிலையும், மகிழ்ச்சி பெறும் உடலை உருவாக்கும் நிலை நாம் எப்படி பெற வேண்டும் என்று ஞானிகள் நமக்குள் உபதேசி அவருடைய வழிகளை காட்டியிருந்தாலும் அதை யாரும் நாம் இதுவரையிலும் அதை பயன்படுத்தவில்லை. அந்த நற்குணங்களை நமக்குள் பண்படுத்தும் நிலை இல்லை, பண்படுத்தி சொல்லும் அந்த செயல்களும் இல்லை, காலத்தால் மறைந்துவிட்டது. ஆகவே இதன் வழிகொண்டு நமக்குள் ஒவ்வொரு வருடத்திலும் வைகுந்த ஏகாதசி என்றும் இன்று வழிப்படுத்தி இன்றைய நன்னாள் இதை நினைப்படுத்தும்படி செய்கின்றார்கள். நாம் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நாம் வழிப்படுத்தும் முறைகள் முதலில் நேர் வாசல்களிலே செல்லுகின்றோம். பின் இந்த ஏ வைகுந்த ஏகாதசி என்று சொர்க்க வாசல் என்ற நிலைகளை நாம் உள்புகச் செய்கின்றார். இதனுடைய வழியை நாம் ஏற்கனவே இந்த சுவாசித்த பாதையை விட்டு விட்டு நம் உயிர் நம்மை இயக்கும் இந்த நிலைகள் கொண்டு நம் உயிரை ஈசனாக மதித்து நாம் இந்த ஆலயங்களுக்கு செல்லும்படி செய்கின்றார்கள். ஆக நாம் ஆலய அந்த வாசல் வழி நாம் சென்று அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற வேண்டும். என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். என் உடல் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று தனக்குள் உடலுக்குள் அது செலுத்தி இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும், அவர்கள் ஜீவான்மா பெற வேண்டும், அவருடைய ஜீவ ஆன்மா பெற வேண்டும் என்று அங்கே வருவோரெல்லாம் வருவோருக்கெல்லாம் ஒருவருக்கொருவர் சொல்லும்படி அது செய்கின்றார். இப்படி பண்படுத்தும் மனதை உருவாக்கும் அந்த நிலைதான் அந்த ஏகாதசி. அன்றைய நாள் யாரையுமே பகமை கொண்டு பார்க்காது. இதற்கு முன் நமக்குள் சந்தர்ப்பத்தால் பகமை உணர்வுகள் பதிந்திருந்தாலும் நாம் சந்தர்ப்பத்தால் பிறருடைய நோய்களை நுகர்ந்து அறிந்து நாம் உயர்ந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் அவர் உடலிலே விளைந்த நோயின் தன்மை நுகர்ந்து அறிந்த இந்த உணர்வுகள் நமக்குள் நோயா நோயா உருவாக்கும் வேதனை உணர்ச்சிகளை தூண்டும். அது அணுவாக நம் உடலுக்குள் விளைந்த பின் அதன் உணவுக்காக இயங்கும் போது அதை நாம் சுவாசித்து அந்த வேதனைப்படுவதும் வேதனை அணுக்களை உருவாக்குவதும் அதை வளரச் செய்யும் நிலைகள் வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை தடைப்படுத்த அன்று நாம் எண்ண வேண்டிய நிலைகள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று நமக்குள் செலுத்தி இந்த வலுவை சேர்த்து கொண்டு இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். இந்த ஆலயம் வந்தோர் குடும்பங்களிலெல்லாம் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் ஒன்று சேர்ந்து வாழும் நிலைகள் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் ஒருவருக்கொருவர் ஒத்து வாழும் நிலைகள் வர வேண்டும். கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்திடல் வேண்டும். அவர்கள் நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடத்தல் வேண்டும். சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றிய நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இப்படி பெற்றவர்கள்தான் இன்று துருவ மகரிஷியும் அதே உணர்வுகளை வளர்த்து கொண்டு துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் அவர்கள். அவர்கள் இந்த உயிருடன் ஒன்றிய உணர்வை வளர்த்து கொண்டவர்கள். அதன் வழிதான் இந்த ஆலயங்கள் அமைத்தாலும் சாஸ்திரப்படி நாம் மூக்கு வழி சுவாசிப்பதை காட்டிலும் இந்த புருவ நெத்தின் வழியில் நாம் இந்த உணர்வை ஈர்த்து நம் உடலுக்குள் எப்படி பருகுவது என்றும் அதை தெளிவாக்குகின்றார்கள். இப்படி அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் சேர்த்துவிட்டால் நாம் ஆலயத்திற்கு இன்று வைகுந்த ஏகாதசி அன்று நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இப்படி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவங்க குடும்பங்களில் அமைதி பெற வேண்டும், அருள்ஒளி படர வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் எல்லோரும் எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல உணர்வுகள் விளைவிக்கின்றது. ஆக நம் உணர்வின் தன்மை இங்கே விளை வைத்தது உயிருடன் ஒன்றி அது ஒளியின் சரீரம் பெறும் தகுதியை பெறுகின்றது. தான் பெற்ற சக்தியும் தான் மனைவி பெற வேண்டும் என்றும், தான் பெற்ற சக்தி தன் கணவன் பெற வேண்டும் என்றும் இருபாலரும் ஒருவரை ஒருவர் தான் பெற்ற சக்தியை அவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை ஒன்றி சேர்க்கப்படும் போதுதான் அங்கு ஒன்று சேர்த்து வாழும் தன்மையும் தன்னை அறியாத வரும் இருள்களை நீக்கும் சக்தியும் பெறுகின்றார்கள்.
கோயிலில் போய் நீங்க பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்வேன்னு சொல்லுவாங்க. எதை பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் செய்து நீங்க அதெல்லாம் இதுன்னு அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுக்கும், உங்க கஷ்டம் எல்லாம் போகுங்க. நீங்க கோயிலில் போய் என்ன செய்யறீங்க? பாலை வாங்கி கொண்டு கொடுப்பீங்க சாமிக்கு, அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைச்சு கொண்டு போறீங்க? பையனுக்கு எல்லாம் செலவழிச்சேன், என்ன இப்படி பையன் பேசுறானே.
எங்க மாமியாருக்கு எல்லாம் உதவி செய்யறேன், எங்க மாமியார் எப்பயும் திட்டிட்டு இருக்கிறார். நல்லவன் நான் கொண்டு வந்தேனே, என் மருமக இப்ப என்னை கூட லட்சியம் இல்லாம இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து மருமகன் என்ன செய்யறாரு, தன் மகன் இங்க மனைவி சொல்றதை கேட்கிறதா, மாமியார் அத்தா அம்மா சொல்றதை கேட்கிறதா, இந்த ரெண்டுக்கும் வேதனை. இதுல போய் என்ன செய்வாங்க, கோயில்ல பால் அபிஷேகம் செய்ய போகும்போது எம்மா எங்க அம்மாவுக்கு எப்பதான் புத்தி வருதோ, என் மனைவிக்கு எப்பதான் புத்தி வரும், இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எங்களுக்கு இப்படி வேதனையா இருக்குது. வேதனை. அங்க பால் அபிஷேகத்தை பண்றாங்க. இந்த உயிரான ஈசனுக்கு என்ன அபிஷேகம் பண்றாங்க, என்ன அபிஷேகம் பண்றாங்க, இந்த வேதனை வருது. பையனுக்கு நான் இத்தனையும் சொல்லனே, பள்ளியெடுத்து போகாதபடி இழந்து பண்றானே, இது அபிஷேகம் பண்றது. கண்ணை விட்டு அந்த பாலை பார்த்தோன்னே இப்படித்தான் அவங்களுக்கு அழுக வருது. தவிர அவன் இந்த பாலை போல மனம் பெறணும், பகிர்ந்து வாழும் சக்தி பெறணும், எங்க அம்மாவுக்கு பாலை போல மனம் வரணும், என் மனைவிக்கு அது மாதிரி வரணும், ரெண்டு மனமும் ஒந்தி வரணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை பற்றி கோயில கும்பிடுறாங்கன்னு இதை வர வைக்கிறதுக்கு தான் துவைதத்தை கொடுத்தது உருவம். அதுக்கு சிலைக்கு அங்க அபிஷேகம் பண்ணான்னா நீங்க பாலை ஊற்றணும், இந்த பாலை போல மனம் பெறணும், எங்க அம்மாவுக்கு இந்த பாலை போல மனம் பெறணும், மனைவிக்கு அந்த நிலை பண்ணணும், அந்த இரும் பால் ரெண்டு ஒன்னா சேர்த்துற மாதிரி அந்த தெளிவான நிலை வரணும் அப்படின்னு என்ன இதை என்ன செய்து அம்மா இப்படி என்பாங்க, மனைவி இப்படி என்பாங்க, எப்பதான் இவங்க சங்கடம் தீரப்போகுது. அந்த அம்மா போச்சுன்னா பால் அபிஷேகம் என்ன செய்யுது, இப்படி நான் வீட்டுக்கு நல்லவனு கொண்டு வந்தேனே, இப்படி பண்ணி தெரியும் உனக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணி எத்தனை பேரை விரதம் இருக்கிறேன். இவங்க கோயில் எப்படி கும்பிடுறீங்க, எதை சேர்க்கிறோம், எதை நீக்கணும்னு சொன்னதோ அதுக்கும் மாறாது. பையனுக்கு உடம்பு சொல்ல வேண்டியது, எத்தனை காலம் உனக்காண்டி நடையா நடந்தேன், எத்தனை அபிஷேகம் அர்ச்சனை செய்வேன், என் பையனுக்கு இப்படி இருக்கிறானே அப்படின்ற வேதனை தான் இங்க பால் அபிஷேகம் பண்றீங்க. பாலுக்கு பதில் அபிஷேகம் என்ன செய்யறாங்க, துயரமான உணர்வு ஒண்ணு வந்து உயிரிலே பட்டு தான் இந்த உணர்ச்சிகள் உடல் முழுதுக்கும் பரவி ரத்தத்துல கலக்குது. அவன் சொன்னது பாலை போல மனதை பெறணும், இது அபிஷேகம் பண்ணா நம்ம ரத்தத்துல போய் இந்த நல்ல ஒரு சமமான நிலைகள் வரும்னு சொல்லி போட்டு சொன்னது. யாராவது செய்தாங்களான்னு. ஏன்னா இப்ப பற்றி பால் அபிஷேகம் செய்யும்போது அர்ஜுனில் அவர் முணங்குவார். ஏன்னா இதெல்லாம் பட்டன்னு உனக்கு இந்த மாதிரி ஊத்துறான்னு சொல்லிவிட்டு எங்கேயோ மறைஞ்சிருக்கிறான் கடவுள், அவனுக்கு போய் இது சொன்னோன்னு சொல்லால் சொன்னோன்னு இவர் எங்க ஒண்ணு ஊத்துறார் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் நாம இருக்கிறோம். யாரு நம்ம இப்படித்தான் வாழ்றோம். அப்ப நம்ம உடல்ல என்ன செய்யுது, நாம பகமைத்தான் வளர்த்துக் கொள்றோமே தவிர கோயிலை அசுத்தப்படுத்துறோம். நாம் நம் உடலை சுத்தப்படுத்துறதுக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் செய்வோம். நாம் அதை போல மனம் பெறணும், பன்னீரை போல தெளிந்த மனம் பெறும், தேனை போல சுவையான நிலைகள் பெறணும், என் பையனுக்கு கிடைக்கணும், என் குடும்பத்தில் எல்லோருக்கும் கிடைக்கணும். யாராவது ஒருத்தர் நினைச்சிருக்கீங்கன்னு சொல்ல பாருங்க.
ஏன்னா பக்தி அவனை கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டி இவங்க துயரத்தெல்லாம் சொன்ன பிற்பாடு இவங்க துயரத்தை துயரத்தை எண்ணி இத்தனை பதார்த்தத்துக்கு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு அந்த இதை பார்த்த உடனே இவங்க அழுத உடனே இறக்கப்பட்டு அந்த சாமி இவங்களுக்கு செய்யும்னு நினைக்கிறாங்க. எந்த சாமி செய்யும்? நீங்க எண்ணும் உணர்வு தான் இரையாகி உணர்வின் செயலாகும் போது அது தெய்வமாக மாறுதுங்க. இப்ப நீங்க எந்த குணத்தை எடுத்து ம மருமனை மருமகளை பார்த்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, எங்க மாமியார் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, அது உணர்வின் தன்மை இரையாகி உணர்வாகவும் தெய்வமாகும். மாமியாரை பார்த்தா கடுப்பு வரும். மாமியார் மருமனோட தன் பையனோட மா பேசியிருந்தேன் பாரு, இன்னும் ராட்சசோட பேசுறான் பாருன்னு இங்க வரும். எது வரும்? வெறுப்புகள் தான் வரும். நம்ம பார்க்குறோம். இதை மாத்துறதுக்காண்டி கோயிலை கட்டி வைக்கிறான். நம்ம உடலூர் கோயில் உயிர் ஈசன், இந்த உணர்வு நாம் போட வேண்டும் என்று சொல்லுகிறார். யாராவது நினைக்கிறோமா? அது யாரும் செய்யறதில்லை. இப்ப சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீங்க இவ்வளவு தூரம் தியான வழியில் இருப்பீங்கல்ல, கேட்டு பாருங்க. இந்த தேங்காய் பழத்தை எடுத்து அந்த அர்ச்சனை செய்து அதை பார்த்தா தான் நல்லா இருக்கும். ஆனா அந்த கோயிலில் போய் இந்த தெய்வீகத்தன்மை பெறணும், இந்த கோயிலுக்கு வரணும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், யாரா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பாருங்க. தியான வழியில் தான் பிறகுறோம் சொல்லிட்டு தான் இருக்கிறான். வழி நடத்தி யார் வர்றாங்க? நான் தியானம் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேங்க, நான் தியானம் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னமோ என்ன குருநாதர் என்ன சோதிச்சுட்டு இருக்காங்க. பக்தி மார்க்கத்தில் இந்த நிலையை தான் நாம் சொல்றோம். நாம் நுகர்றதான் அந்த உணர்வை செயல்படுத்துன்னு பல முறை சொல்றேங்க. சாமி செய்தாருன்னு நான் என்ன செய்ய முடியும்? நீங்க சமையல் பண்ணி நல்ல நெல்லை கொடுக்குறீங்க, பார்த்த உடனே என்னால் முடியல, சாப்பிட்டோன்னே என்ன முடியல அப்படின்னு நான் சாப்பிடலன்னு என்ன பண்ணும்? சக்தியை கொடுக்குறோங்க, நீங்க இப்படி செய்யுங்கன்ட்டு உண்மையை தெரியப்படுத்துறோம். நாம் நுகர்ந்தது நம்ம உயிர் இப்படித்தான் இயக்குது, அதான் சொல்றோமா? இதான் சித்திரை. நாம் இந்த வரக்கூடிய இந்த மாதிரி சிறு சிறு சம்பவத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்து நாம் தொடச்சிப்படணும். அந்த துருவ நட்சத்திரம் எப்படி ஆனது? இந்த உயிர் தான் அந்த ஒளியானது. அவன் தெரிந்தவன் தான் இந்த அகத்தின் நாம் நுகரும் உணர்வுகள் அகசியம் கண்டு உணர்ந்த உணர்வு தான் நமக்குள் இருக்கக்கூடிய குணங்கள் எப்படி இயக்குதுன்னு சொல்லி. அதனால இந்த புலனறிவை அறிந்து கொண்ட கடங்கால நம்ம மூதாதைகள் என்று சொல்லலாம். அவர் மனிதனான பின் இதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறான். அப்ப அவன் என்ன செய்தான்? தன்னிலிருந்து மிருகங்கள் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்வதோ இதே போல பல தாவர இனங்களின் அறிவை தெரிந்து கொண்டு தன் அருகிலே போட்ட பின் அந்த புலனை அறிந்து தன்னை பாதுகாப்பு நிலைகளுக்கு பரப்பி வைக்கிறான். அப்ப அதுக்கு மனத்தால் நுகர்ந்துதான் இறைக்கு தேடி செல்லுகின்றது மற்ற உயிரினங்கள். அப்ப இவர் உறங்கும் போது நுகர்ந்துதான் அப்புறம் என்ன செய்ய முடியும்?
இப்போ நாம் சில நேரங்களில் வீட்டில் எல்லாரும் உஷாராக இருக்கிறோம். நான் ஒரு சமயம் ஒரு பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருந்தேங்க. அழுங்காமல் படுத்துன்னு நம்ம நல்ல பாம்பு வந்து படுத்துருக்கு. நான் இப்படின்னு பிறந்த நெழு நெழுங்க எல்லாம் நெழுன்னு தலாணி தான் போடுங்கன்னு மறுபடியும் என்ன செய்தேன்னு இந்த தலாணி அது மேலே எடுத்து போட்டு மறுபடியும் போட்டுக்கிட்டோம். ஜிலு ஜிலுங்கிறது மறுபடியும் அதை நகண்டு மறுபடியும் வருது. இந்த மனிதன் வெப்பத்துக்காக வேண்டி இது பண்ணுது. அப்புறம் பார்த்தா நெல் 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 ஏன்னா இது மாதிரி நெல் நெலுங்குது அப்படின்னு சொல்லிவிட்டு லைட்டை போட்டு பார்த்தா பாம்பு பாம்பு. அப்புறம் நீ என்ன செய்யறது? அலறிச்சு. அவ்வளோ தூரம் நம்மளை வந்தாங்க கூட நம்ம தெரிய முடியல. சடான்னு எந்திரிச்ச உடனே அந்த வேகமாக எந்திரிச்சு சுருங்குது, நம்மளை அடிச்சு போடுவாங்கன்ட்டு. இது எப்படியோ போ சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் அந்த மாதிரி நேரத்தில் சில இதெல்லாம் உதாரணமாக காட்டுறார் நம்ம குருநாதர். அப்போ ஏற்கனவே என்ன சொன்னார், வெள்ளைப்பூடு வேணும். அந்த நேரத்துக்கு எங்கே போகிறது? எப்போ தேடி போய் அடுத்த வீட்டில் போய் இது ஆம்டாபாட்டில் நடந்த சமாச்சாரம். அப்புறம் வெள்ளைப்பூடு வேணும்னு சொன்னேன். நசுக்கி ரெண்டு மூளை போட்டு அந்த வாசனை கண்டவன் நினைச்சி குட் பை போட்டு நகர்ந்து அது பாட்டு ஓடி போச்சு. அதை கொல்லலை. குருநாதர் சொல்லியிருக்காரு, வெள்ளைப்பூடு நசுக்கி போட்டுன்னு அந்த மானம் கண்டவன அந்த மனத்தை பார்த்தோன்னு ஓடி போய் நீ ஏன் அதை அடிக்கிற, அது பாட்டு போகுது. நீ அடிச்சேன்னா அது மனிதன் ஆகி போகுது, கடிச்சேன்னு நீ அதுவாயிடுற. அப்படி இந்த மாதிரி சொல்லி இது பண்ணின்றார். அது மாதிரி ஞானிகள் காட்டிய அருவழி நம்ம குருநாதர் எல்லாம் தெளிவாக காட்டுறார். ஆகையினாலே இந்த பச்சளைக்கு எப்படி பவர் வந்தது? எல்லாம் பறிச்சு போட்டுறாங்க, யானை மிரட்டி புலி மிரட்டி எல்லாம் மிரட்டி வருது. அப்ப என்ன செய்யுது, புலி தான் எத்தனையோ உடல்ல அது கொன்னு சாப்பிடுது. அதனால அவன் உணர்வுகள் எப்படி வெறுப்படைந்ததோ மற்றதை எடுக்க போகும்போது இதுக்காக வேண்டி சீறி தாக்கும் விஷத்தன்மைகள் கொண்டது. அந்த விஷச்செடியில் இந்த புலியின் உணர்வுகள் பட்டு அது ஆவியாக மாறி கலந்து செல்லப்பட போகும்போது அது சூரியனால் கவரப்பட்டு, ஏன்னா இந்த உடல் பெற்ற இந்த உணர்வு வந்த பின் இந்த புலி இறந்த பின் அதனுடைய ஆவியாகிறது. புலி உடலை உருவாக்கிய அணுக்கள் அதை புலியை உணவாக உட்கொண்ட பின் அந்த புலி உடலை தின்ன பின் உடல் இல்லை. அந்த அணுக்கள் இறந்த பின் என்ன செய்யுது, இந்த புலி எத்தனை மானை அடித்ததோ எத்தனை இது அடித்து சாப்பிட்டதோ அவன் உடலுக்குள்ள போய் ஈ உண்ணி இதை போலவும் அதனுடைய ரத்தங்கள் பட்ட பக்கம் இருந்து அட்டைகளாகவும் விளங்குது. ரத்தத்தை முதல்ல ஒன்றும் இருக்காது, தலைமுடியை காட்டிலும் சிறுசாக இருக்கும். மனித வாடை, அதாவது வாடைகள் கண்டால் மற்ற உயிரினங்கள் வாடை கண்டால் அப்படி தாக்கி அப்படி இப்போ இது மாதிரி ஆயிடுச்சு, ரத்தத்தை குடிச்சு.
இதெல்லாம் அத்தைகள். அது ரத்தம் இருக்கிற வரையிலும் பேசாமல் இருக்கும். அப்புறம் அதெல்லாம் ஜீர்ணிச்சு ஆகி போன பேர் பார்த்து ஈக்குச்சி மாதிரி ஆகி இப்போ எப்போ இறை கிடைக்குதோ மறுபடியும் இதாகுது. இதெல்லாம் காட்டுக்குள்ளே கொண்டு காமிக்கிறார் யாரு? குருநாதர். எப்படி இதானது, இதையும் கண்டு அந்த பச்சலை கண்ட ஒன்று இது ஓடும். ஏன்னா இந்த உடல் பெற்ற பின் இந்த மனங்கள் கண்டு ரெண்டு மான பிற்பாடு. அதே மாதிரி கீரிப்பிள்ளையும் பாம்பும் சண்டை போடும்போது அதுக்கு ஒரு பச்சலை உண்டு. அந்த பச்சலை இது இது கடிச்சிருச்சுன்னா அதில் போய் வந்தோடனே விஷம் தெரிஞ்சு போகுது. அந்த விஷத்தை தணிந்து கொண்ட பின் மீண்டும் வந்த உடனே இந்த பாம்பு வந்து ரெண்டுக்கும் கீரிப்பிள்ளையும் சண்டை போட்டுரும். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது காட்டுறாரு, ஒன்றுக்கு ஒன்று பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்தாலும் கீரியும் பயப்பட மாட்டேங்குது, பாம்பும் பயப்பட மாட்டேங்குது. இது ஏமாந்தி திரும்பி பார்த்தேன்னா அதை அடிச்சு போடும், அது திரும்பி பார்த்தா தன்னை கடிச்சு போடும். இந்த முசூல் தான் இருக்குது அப்படிங்கிற போது இதை காட்டுறார். இதனுடைய எதிர்ப்புணர்வுகள் எப்படி இருக்குது, இந்த மூச்சலைகள் வெளியிட போகும்போது இதே சூரியனால் கவரப்பட்டு இந்த போர் முறைக்கு இந்த உடலில் விளைந்த உணர்வுகளும் இந்த உணர்ச்சிகள் எடுத்து தாமரை இனங்களில் வரக்கூடிய சத்துக்களில் ஊடுருவி ஒன்றை ஒன்று அஞ்சி ஓடி ஒன்றோடு மோதி அது எப்படி ஒரு சுழல் காற்று போல் அடி மீண்டும் மண்ணில் விழுந்தது. இதே போல மின்னல் தாக்கப்படும் எழுந்திருச்சு வந்து அந்த செடியாக புதுவிதமான செடியாகும். அப்ப அந்த செடி ஆகிட்டால் நீங்க பாம்பு பக்கம் கொண்டு போட்டீங்கன்னா பாம்பு பயப்படும். பாம்பு இதே கீரிப்பிள்ளை அங்கே போகுது, ஆனா அது தப்பிடுது. ஆனா அந்த செடியை வைத்தால் இந்த பாம்பு பயப்படுறதில்லை. ஆனா இதை போல உணர்வு ஆன பின் இந்த செடிகள் எப்படி புதுதாக உருவாகுது? ஆக இதை போல கலவை ஏற்பட்ட இந்த செடிகள் பாம்புக்கு இதே நாய். இதே மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளையும் அதாவது மலைப்பகுதிகள் இருபது வருஷம் அனுபவத்துக்கு வந்தார். எப்படி செடிகள் உருவாகுது, விஷத்தின் தன்மை எப்படி மாறுது, ஒன்றை ஒன்று எப்படி மாற்றிக்கொண்டு உள்ளது அப்படிங்கிறக்காண்டு கொண்டு போறார். அப்பதான் இந்த புலியின் சத்தை மனத்தால் இந்த ரத்தத்தை உறிந்தும் நிலைவரப்பும் போது ஒன்றோடு ஒன்று மாறி மற்ற செடிகளோடு சேர்த்து ஒரு புதுவிதமான செடி ஆகின்றது. அந்த செடி என்ன செய்யுது, முளைச்சிருச்சுன்னா நீங்கள் மனிதன் ஆகையா நல்லா இருக்குன்னு நினச்சி உட்கார்ந்தா போதும். ஒரு மரம் கூட அந்த மாதிரி இருக்கும், நல்ல அமைதியாக இருக்கும். அந்த மரத்தின் நிழல்ல உட்காந்தோன்னா தலை அந்த கொப்பு அப்படியே வளைஞ்சு வரும், இப்படியெல்லாம் உட்கார குழஞ்சி வரும். மேலே தொட்டுச்சுன்னா போதும், கரண்ட்டை பிடிச்சா எப்படி இருக்கும்? அதே மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். பட்டுச்சுன்னா போகிறோம், அவன் தப்ப முடியாது.
சில கொடிகள் அப்படியே நகர்ந்து வருது. சில செடிகளில் ரத்தம் உள்ளது பட்டோன்னா உறிஞ்சி சாப்பிடும். இது எல்லாம் உயிரணுக்கள் உண்டாகி அது மற்ற கலவையிலாகி அந்த உயிரணுக்களில் வரக்கூடிய ரத்தங்களை இதே போலதான் உயிரணுக்களாகி எதிர்நிலையாகி மற்ற தாவர இனங்கள் உருவான செடிகள் ஏராளம் உண்டு. அத்தகைய செடிகள் வந்து ஒவ்வொன்றுக்கும் இது யானை மிரட்டிங்கிறது இதே போல உருவானதுதான் புலி மிரட்டி, நரி மிரட்டி, நாய் மிரட்டி அப்படிங்கிற ஒவ்வொன்றுக்கும் இந்த உதாரணத்தை சொல்லி இந்த செடிகள் எப்படி உருவானது. ரிக்சாம அதர்வன யஜூர் ஒன்று ஒன்றுடன் சேர்த்து உணர்வின் தன்மை ஆன பின் அதன் இணைந்து கொண்ட பின் மனமும் அந்த மனமும் வந்து உணர்ச்சிகளை எப்படி ஊட்டுகின்றது, அதிலிருந்து எப்படி தப்புகின்றது. எனக்கு உங்களுக்கு அர்த்தமாகாமல் இருக்கலாம். உங்கள்கிட்ட தயவு செய்து பதிவு செய்திடலாம். இது உங்களுக்கு ஒரு சமயம் ஞானத்தை கொடுக்கும். ஒரு கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ண ஒரு பாடம் எதிர்ப்பு நிலைகள் எப்படி அதுலேருந்து தப்பு, அது உடனே அதோடைய அழுத்தத்துக்கு தக்கவாறு இயக்கி காட்டு. இதே மாதிரி உங்கள் உடலில் இப்போ பதிவு செய்தோம், எதிர்பாராத நிலைகள் ஒரு காட்டுக்குள்ளுவோம், மற்றதை போகிறோம் சந்திக்கிறதுன்னா இந்த உணர்வு ஞாபகப்படுத்தி ரிமோட் பண்ணும். அப்போ உங்களுக்கு நினைவாகும் ஒன்று அதிலிருந்து தப்ப செய்யும். இந்த உணர்விலிருந்து உங்களை கண்டு அஞ்சு அது ஓடச் செய்யும். இந்த நிலையாவது உருவாக்குங்கிறதுக்கு தான் உங்ககிட்ட நான் பதிவு செய்கிறத தவிர இதை பதிவு செய்ய பதிவு தான் நினைவு. அதனுடைய வச்சு உங்களை காப்பாற்ற முடியும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக், நம் உயிர் எலக்ட்ரிக், நம் உணர்வு எலக்ட்ரானிக். எதன் உணர்வு கொண்டதோ அதற்கு தக்கவாறு நம்முடைய இயக்கமாகும். அதனால் விஞ்ஞான அறிவு கொண்டு உங்களுக்கு தெளிவாக கூறுகின்றேன். இந்த விஞ்ஞான உலகில் சிறு குழந்தைகள் கொண்டு விஞ்ஞான அறிவை ஊட்டப்படுகிறது. இந்த காலத்திலிருந்து இன்னமும் சாமிக்கும் சாமியாரை போய் பார்த்தா நமக்கு எல்லாம் நடக்கும். அவசியத்தை செய்து அழுதுனா நமக்கு வரும்னு இன்னும் அழுது தொங்கிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? சாமி சாமியாரை பார்த்தாச்சுன்னா நம்மகிட்ட கஷ்டத்தில் இப்போ என்கிட்ட வர்றவங்களை பாருங்க, என் வீட்டில் இப்படி கஷ்டமாக இருக்கும், முதல்ல அழுகதான் ஆரம்பிச்சிடும். என் கஷ்டம்லாம் நீக்குன்னு ஒரு நல்ல வாக்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்க. ஒரு உங்களால் திட்டவங்களே தவிர பேசுறவங்கள பதிவு செய்கிறேன். அவங்க எண்ணும்போது உங்கள் உணர்வு பலமாக ப பலவீனம் அடையுது. வந்தவொடனே சாமி எங்கள் வீட்டில் கஷ்டமெல்லாம் நீங்கணும், என் குழந்தைக்கு நல்ல ஞானம் வரணும், என் வீட்டுக்காரன் எங்களோட ஒன்று வாழணும், அந்த அருசக்தி வேணும் எங்கள் குடும்பத்துக்கு அப்படி யாராவது ஒருத்தருக்கு நான் ஆயிரம் தடவை சொல்கிறேன். இந்த தடவை சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சா அடுத்தவங்க சொல்லிட்டு தான் ஒழிச்சிட்டு வந்தாங்க. சொன்ன உடனே எங்கள் வீட்டில் இன்னும் ஒற்றுமையே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விதையை போட்ட உடனே செடி வந்துடலாம். அதுக்கு வேண்டி இந்த பக்குவங்களை இப்படி செய்து கொண்டு போங்கன்னா அவங்கள நம்புறதில்ல, சாமி அதை செய்து தருவார், நம் சாமிக்கு அபிஷேகம் செய்து அதை செய்து தருவாங்க. இப்படி எண்ணங்கள் தான் நமக்குள் வருவதை தவிர நாம் எண்ணிய உணர்வை நம் உயிர் இயக்குகின்றது, அந்த உணர்வின் தன்மை தான் உடலாக்குகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த புலசீர் என்ற நிலைகள் இதை போல நிலைகள் எல்லாம் தெரிந்து கொண்டவர்.